Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சென்னை ஹாட் சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான வெண்டைக்காய் சிப்ஸ் தான் செய்ய போகிறோம். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது சைடிஷாகவும் சாப்பாட்டுக்கு நம்ம தொட்டுக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான வெண்டைக்காய் நமக்கு கிடச்சிருக்கு. கால் கிலோ வெண்டைக்காய், பிஞ்சு வெண்டைக்காய் தான் எடுத்திருக்கேன். லீவில் எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போனோம். அங்கே பக்கத்தில் தோட்டம் இருக்குன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து விற்றாங்க. இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். ஆல்ரெடி குழம்பு வச்சுட்டேன். பாதி வெண்டைக்காய் தான் இது. இது ஒரு கால் கிலோ இருக்கும்பா. இந்த வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துடுங்க. ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துகிட்டு இதே போல் நீல வாக்கில் இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் இருக்க விதைகள்லாம் கொஞ்சம் முத்தி போனதாக இருந்ததுன்னா அதெல்லாம் போடாதீங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து அழகாக நீல வாக்கில் கட் பண்ணிட்டோம்ப்பா. சூப்பரான இந்த வெண்டைக்காய் சிப்ஸு கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து செய்திடலாம். இப்போ இதுக்கு வந்து லெமன் இருந்ததுன்னா ஒரு கால் லெமன், அதாவது பாதிலேயும் கொஞ்சம் கம்மியாக அதை எடுத்து கொஞ்சமாக நீங்கள் வந்து இதில் பிழிஞ்சு விட்டுக்குங்க. அதிகமான வெண்டைக்காய் எடுத்திங்கன்னா ஆஃப் லெமன் நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவ்வளவுதான். இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் உப்பு காரம்லாம் இதில் பிடிக்கும். பிசைஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இதில் கடலை மாவு, அரிசி மாவு நம்ம சேர்க்க போகிறோம். முதல்ல இதை வந்து பிசைஞ்சிடுங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் சாம்பார் சாதத்துக்கெலாம் இதை செய்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கடலை மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். அரிசி மாவு கொஞ்சம் நான் சேர்க்க போகிறேன். அது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும். அவ்வளவுதான். இதை ரெண்டையும் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் பெருங்காயப்பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விடுங்க. நல்லா கையை வச்சு எல்லா பக்கமும் பரவுறது போல் கலந்து விட்டுக்குங்க. கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், அதனால் லைட்டாக தண்ணி வந்து தெளிச்சிக்குங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணி தான் தேவைப்படும். அதுக்கு மேலே நீங்கள் தண்ணி இதில் வந்து சேர்த்துட வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடுங்க. உடனே நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. மசாலா கோட்டிங்லாம் ரொம்ப அழகாக ஒட்டி இருக்குது பாருங்கள். இப்போ ஆயில் வந்து நல்லா காய வச்சுட்டு சிம்மில் போட்டுருங்க. ரொம்ப சூடாக இருக்கும்போது ஆயிலில் போடக்கூடாது. கொஞ்சம் சிம்மில் போட்டுட்டு கொஞ்சம் மிதமான ஹீட்டில் தான் இதை வந்து பொரித்து எடுக்கணும்ப்பா. கொதிக்க கொதிக்க ஆயில் இருந்ததுன்னா போட்டவுடனே தீஞ்சிடும். மிதமான ஹீட்டில் போட்டு கொஞ்ச நேரத்திலே திருப்பி விட்டுருங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வெந்துடும். மொத்தத்தில் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே இதை வந்து நம்ம கட் பண்ணி அழகாக மசாலாலாம் கலந்து பொரித்து எடுத்துடலாம். இப்போ ஆயிலில் இருக்க பபுள்ஸ்லாம் அடங்கி வெண்டைக்காய் வந்து சூப்பராக வெந்துருச்சு. சிப்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம இதே போல் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு போகிறோம். அவ்வளவுதான்.
டேஸ்டான வெண்டைக்காய் சிப்ஸு ரொம்ப ஈஸியாக இப்போ நம்ம பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். வீட்டில் வந்து மோர் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் ஏதாவது இருந்ததுன்னா வெண்டைக்காவை பொரியல் செய்யாமல் இது போல் சிப்ஸ் பண்ணி கொடுங்க. நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்ல பொன்னிறமாக தங்கம் போல் தகதகன்னு சூப்பரான வெண்டைக்காய் சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குப்பா.